21/8/2025 அன்று காஞ்சிபுரம் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதிக்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் மேற்கொள்ள இருக்கும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகையை வரவேற்கும் விதமாக குன்றத்தூர் அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான மதுராந்தபுரம் கே. பழனி அவர்கள் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக தேரடி பஜார் வீதியில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் ஆகிய துண்டு பிரசுரங்களை மாவட்ட செயலாளர் we. Somasundaram, இலக்கிய அணி செயலாளர் வைகை செல்வன், முன்னாள் எம்எல்ஏ பழனி, மாவட்ட துணைச் செயலாளர் பூந்தூர் செந்தில்ராஜன், எஸ். எம். சுந்தரராஜன் ஆகியோர் வழங்கி தொடங்கி வைத்தனர். இதில் எம்ஜிஆர் மன்ற மாநில துணைச் செயலாளர் ஒரத்தூர் எம். வி. சுந்தர் மற்றும் நகரச் செயலாளர் அலெக்சாண்டர் முருகவேல், மாங்காடு பரத்ராஜ் பிரேம்சேகர், ஒன்றிய பொருளாளர்கள் ஸ்ரீபெரும்புதூர் திருமால், குன்றத்தூர் எம். பிரகாஷ், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் குன்றத்தூர் சுந்தரம், ஊராட்சி மன்ற தலைவர்கள் எஸ். எம். முத்துராமன், வடக்குப்பட்டு வசந்த், வழக்கறிஞர்கள் விஜயகுமார், சுரேஷ், சிவசங்கரன், கே. எஸ். பார்த்திபன் மற்றும் Padappai R. Mari, Pazhanthandalam Hemalatha Venkatesan, Thirumudivakkam Lohidasan, Dinesh, Varadharajapuram Kothandaraman, Padappakkam Ravi, Somangalam Balakrishnan, Orathur NTS Subash, தொழில்நுட்ப அணி நடுவே ரகுவரன், ப. தீபன்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வலம் வந்து கொண்டிருக்கும் நமது பாசமிகு அண்ணன் பழனி அண்ணனை.
அவர்களே, நமது சோமங்கலம் ஊராட்சியில் 300 பேர் கூட்டின்னு வரோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த அழகான ஆலோசனை கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற அனைவரையும் நான் வரவேற்கின்றேன். புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட நம்முடைய புரட்சி தமிழர், இப்போது நம்மையெல்லாம் வழிகாட்டியாக இருந்து நம்மளை செயல்படக்கூடிய வகையிலே நடத்தி கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை நான் வணங்குகின்றேன். ஏனென்றால் எந்த ஒரு அரசியல்வாதியும் எந்த ஒரு அரசியல் தலைவரும் படாத கஷ்டங்களை எல்லாம் எடப்பாடியார் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு தெரியும்.
காஞ்சி மாவட்டத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளர் வைத்தியார் அவர்களே, இந்த மாவட்ட
வருகை தந்திருக்கும் கழகத்தின் குரலாய் பல்வேறு விவாதங்களிலும் பல்வேறு கருத்து மோதல்களும் சிறப்பாற்றிக் கொண்டிருக்கும் நமது பொறுப்பாளர் வைகையார் அவர்களே, அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அவர்களே,
சார்பாக அவருக்கு ஒரு மகத்தான வரவேற்பை நாம் அளிக்க நம்முடைய கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த கூட்டத்தை மாபெரும்.
கழக
மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு வரதராஜபுரம் ஊராட்சி கழகம் சார்பாக 500 பேரை நாங்கள் கூட்டு வரோம் வந்துக்கிறோம். நன்றி.
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியிலிருந்து வந்திருக்கும் ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கும் படப்பையை சேர்ந்த
செலவை நாங்களே எங்களுக்கு முழுமையாக நிகழ்ச்சி நாங்களே என்பதை தெரிவித்துக்
கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் நாடார் PS அவர்களுக்கும், குன்றத்தூர் ஒன்றிய கழக ஆற்றல் மிகு செயலாளர்.
நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு வருகை தர இருப்பதால்.
புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் வருகை குறித்து இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து பெருமக்களுக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களை அன்புடன் தெரிவித்துக் கொண்டு இந்த குன்றத்தூர் நகர கழகத்தின் சார்பாக 2500 பேர் ஏற்கனவே நாங்கள்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் பூரண நல்லாசியுடனும் கழகத்தின் பொதுச் செயலாளர், நாளைய தமிழகத்தின் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின்
எது வெல்ல போகிறது? 3 தொகுதியிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்ல போகிறது. ஆனால் வரவேற்பதில் எது முதலிடம் பெற இருக்கிறது? முதலிடம் பெறுகிற அந்த தொகுதிக்கு முத்தாய்ப்பாக உங்களுடைய மோதிர விரலில் மோதிரம் வழங்குவதற்கு.
மாசம் 4 மாசத்துல ஒரு மேய்க்கால் புறம்போக்கு இடத்த அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா போட்டு வழங்க முடியுமா? தலைவர் பிரகாஷ் சொல்லு பார்ப்போம். முடியாது. 4 மாசத்துல முடியாதுன்னு தெரிஞ்சு ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு ஏமாத்திட்டு இருக்காரு மக்கள். இதுதான் உண்மை. 4 மாசத்துல முடியாதுன்னு தெரிஞ்சு கூட மக்களுக்கு பட்டா, மக்கள் எந்த பட்டாலும் போய் நிற்பான் கியூல, வாங்க முடியாத இடத்துக்கு பட்டா போய் தான் நிற்பான். ஒரு அப்பா சொத்து பிள்ளைக்கு செட்டில்மெண்ட் கொடுத்துட்டாருன்னா செட்டில்மெண்ட் எடுத்து போயிட்டு நம்ம பண்ணாலே ஒரு பட்டா ஒரு வாரத்துல விவோ கொடுக்க போறான். அது ஒன்றும் பெரிய கமசூத்திரம் இல்லை. ஆனா ஒரு நீர் பிடிப்போ ஒரு மேய்க்கால் புறம்போக்கில் இருக்கக்கூடிய இடத்த பட்டா கொடுக்கணும்னா இந்த ஜென்மத்துல நடக்காது. தெரிஞ்சு ஸ்டாலின் ஏமாத்துறாரு. இருந்தாலும் விளம்பரப்படுத்தணும், முதலமைச்சர் செய்யறாரு, மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக அரசு பணத்துல இன்னைக்கு விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த விளம்பர ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் அது உங்களால் மட்டும்தான் முடியும். ஆகவே முடியும்.